Welcome to village rider vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 வயல் மட்டும் லொட்டாட்டரில் ஓட்டுறது வந்துக்கிறோம். ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு வயல் ஓட்டிட்டேன், இன்னும் ஒரு வயல் இருக்குது. லொட்டாட்டரில் ஓட்டினதுமே பின்னாடியே கிளப்பு போட்டு கிடங்கு ஓட்டணும். அது சின்ன டிராக்டரில் வந்து ஓட்டிகிட்டு இருக்குது. அது அப்பா ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா சோளக்காட்டு கிடங்கு. இது ஆல்ரெடி பருத்தி போட்டிருந்தாங்க. இப்போ பருத்தி அடிச்சுட்டு திருப்பியும் லொட்டாட்டர்லேயே 2 உழவு, 5 கலப்பையெல்லாம் எதுவும் காட்டல. லொட்டாட்டர் மட்டும் ஓட்டி அப்படியே ஓட்டுறது தான். லொட்டாட்டர் லோடு ஃபுல்லான லோடு. அதான் அங்கே சின்ன டிராக்டர் ஓடிட்டு இருக்குதா, நான் பெரிய டிராக்டர் லொட்டாட்டரில் ஓட்டி வர்றோம். அவர் அப்படியே சோளக்காட்டு கிடங்க வச்சு சர சரன்னு இழுத்துட்டு இருக்கிறாரு. ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் லோடு தான் ஃபுல்லாக பிடிக்குது. 5 RPM வச்சேன், 16 RPM வச்சேன். இப்போ இன்னும் ஒரு 12 13 RPMல தான் ஓட மாட்டேங்குது. டீசல் ஒரு பாயிண்ட் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். கிளைமேட்டு மழையும் வரும் வெயிலும் அடிக்கும், அந்த மாதிரி இருக்குது. இதில் இது சின்ன டிராக்டரில் வந்து சென்டரில் பிடிச்சி தான் ஓட்ட முடியும். சென்டரில் அறுத்து அது அப்படியே சுற்றி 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 தான் ஓட்டிக்க முடியும். அதனால் அது அப்படி மட்டும் தான் ஓட்ட முடியும், வேறு வழியே இல்லை. நானும் அதே மெத்தடில் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், சுற்றி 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 சுற்றி. சரி, இந்த ஒரு வயலை ஓட்டிக்கிட்டு வண்டிக்கிட்ட போயிட்டு எப்படி இருக்குன்ட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான், ஓட்டி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முதலையே வண்டி வந்து அந்த நேரு சின்ன டிராக்டர் இந்த நேரு இறங்குக்குள்ளே புகஞ்சு போச்சு. நான் அப்படியே கிராஸ் பண்ணி ஏறலான்ட்டு பார்த்தேன். அந்த நேரம் நான் போய் புகஞ்சு போயிட்டேன். லொட்டேட்ரு இந்த மண்ணு திட்டில் குத்திக்கிச்சு. அப்படியே ஆட்டி கீட்டி எடுத்து அப்படியே அந்த பக்கம் போய் வண்டிக்கு பின்னாடி நின்று அப்படியே லைட்டாக டயரை வச்சு முட்டுன முன்னாடி டயரை அப்படியே வந்துருச்சு. இப்பயும் அதுதான் பிரச்சனை. இப்போ ஏறக்குள்ளேயும் பின்னாடி கையை மாட்டி நின்றுக்கும், அந்த கலப்பு கை வந்து முட்டி நின்றுக்கும். ஏன்னா ஹைட்டு கம்மியாக இருக்குதுல்ல, அதனால் கொஞ்சம் லைட்டாக முட்டி விட்டோம்னா ஓடிடும். எங்கள் இந்த மினி டிராக்டரில் வந்து, அதாவது இந்த வண்டியில் மட்டும்தான் அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. ஏன்னா லொட்டாட்டர் கையே ஹைட்டு கம்மியாக தான் தூக்குது. லொட்டாட்டர் கையின்னு இல்லை, எந்த இதுக்கு போட்டிங்கனாலும் கையை ஹைட்டு கம்மியாக தான் தூக்குது.
அதுக்கு ஒரு ஆல்ட்ரா அந்த ஒரு இது மட்டும் மாட்டுற மாதிரி இருக்குல்ல, அந்த பின்னினை, அதுக்கு கீழே இன்னொன்று வந்து லாடு மாதிரி வச்சு வெல்டு அடிச்சிட்டோம்னா வேணால் அது கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிரும். அது மாதிரி இன்னும் பண்ணி பார்க்கல, ஆனால் அது பண்ணுறோம். அதிகமாக அது ஓட்டுறதில்ல இப்போ அதிகமாக. அந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு நான் ஏன் போட்டுட்டு அதை ஓட்டணும். நம்மளுது பெரிய வண்டியே இருக்கக்குள்ளே அது என்னத்துக்கு, முக்கியமான இடத்துல தேவைப்படுற இடத்துல ஓட்டிக்கலாம், சும்மா இருக்கிற இடத்துல வேண்டாம் அப்படின்ட்டு அந்த வண்டியை அதிகமாக எடுக்கிறதில்ல. அந்த வண்டிக்கிட்ட போயிட்டு எப்படி கிடங்கு ஓடுதுன்ட்டு பார்க்கலாம். மழை வர மாதிரியே இருக்குது, வெயிலும் அடிக்குது. இந்த மானங்கிறது ஒரு இது. நாளைக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. உழ ஓட்ட போகணும். மழை கிழ பேஞ்சிட்டா ஒன்றும் பண்ண முடியாது ஒரு வாரத்துக்கு. குருணாசாமி கோயில் நோம்பி வேறு வருது. எல்லாம் காசு வேறு சுத்தமாக இல்லை. ஏதோ காடு ஓட்டினா தான் காசு தருவாங்க. இந்த மானம் வேறு இப்படி மழை வர மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. பார்த்தா தெரியும், அப்படியே கம்பி போட்ட மாதிரி போட்டிருக்குறாங்க. கால் எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. பெரிய டிராக்டர் நிற்கிற அளவுக்கு என்ன பெரிய டிராக்டரு கொஞ்சம் முன்னாடி நிற்கிது, இது பாதியோடு நிற்கிது, அவ்வளோதான். வண்டி பாட்டு வருது. சின்ன டிராக்டரில் உக்காந்து பிரேக் அடித்து திருப்புறது தான் விஷயம். பார்க்க தான் குட்டியாக இருக்கும், ஆனால் வேலை பயங்கரமாக வாங்கும். எல்லாம் அந்த வயல் ஓட்டியாச்சு, இந்த வயல் பாதி போயிடுச்சு, பாதி தான் இருக்குது. சட்டப்பட சட்டப்படன்னு வந்துக்கிட்டே இருக்கும். சிங்கிள் பிஸ்டனுங்கிறதுனால உட்கார முடியாது அவ்வளோ சீக்கிரம், காதே அடைக்கும். ஆனால் மைலேஜ் நல்லா கிடைக்கும். மணிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்ரு 1.5 லிட்டர் தான் போகும் அதிகபட்சம் லோடு பிடிச்சி ஓடிச்சுனாலும். மேக்ஸிமம் வந்து மைலேஜ் பார்க்குறவங்க வந்து இந்த மற்ற இரிட்டேட்டிங்காக வர மாதிரி விஷயத்தை வந்து அதிகமாக நோட் பண்ண மாட்டாங்க. காது வலிக்குது, அது ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு. ஏன்னா முக்கால்வாசி பைக்கு காராக இருந்தால் கூட பரவாயில்ல, மைலேஜ் அதிகமாக எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனால் டிராக்டரை பொறுத்தளவுக்கு எந்த வண்டியில் மைலேஜ் அதிகமாக தருதுன்னு தான் எதிர்பார்ப்பாங்க எல்லோரும். அப்படியே பிடிச்சா கம்பியாட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஓட்டி பழகின டிராக்டரே மினி டிராக்டர் மட்டும்தான். வேறு எந்த வண்டியிலுமே நான் பெரிய டிராக்டரே ஓட்டினதே கிடையாது. இந்த வண்டி வாங்கக்குள்ளேயுமே எனக்கு டிராக்டரே ஓட்ட தெரியாது, பெரிய டிராக்டரு. இந்த வண்டியில் மட்டுமே தான் நான் கலப்பை ஓட்டுறதாகட்டும், டெய்லர் ஓட்டுறதாகட்டும், எல்லாமே A to Z இந்த வண்டியில் மட்டுமே ஓட்டி பழகிக்கிட்டது. எடுத்துகிட்டு வந்ததுமே அப்புறம் ரிவேஸ் வந்து மெயினாக சின்ன டிராக்டரில் ஓட்டி பழகுனது தான் எனக்கு ரிவேஸுனாலே. எனக்கு கார் ஓட்ட தெரியாது, பைக்கில் ஓட்டுவேன், கார் ஓட்ட தெரியாது. ஆனால் டிராக்டர் ஓட்டி பழகிக்கிட்டால் எந்த வண்டி வேணாலும் ஓட்டி பழகிக்கலாம்.
ஒரு பயம் இருக்காது, எப்படி ஏதுன்னு தெரியும், ஈஸியாக ஓட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு டிராக்டரு பெரிய டிராக்டர்னால் எம்பட டிராக்டரில் தான் ஓட்டுறேன். ஓட்டி பழகுனேன், ஓட்டுவேன். எனக்கு அந்த வண்டி மட்டும் தான் பிடிச்சிருக்கு. வேறு எந்த வண்டியில் ஏறி உட்காந்தாலும் அந்த கீர் ஆப்ஷனோ அந்த உட்காந்துருக்க பொசிஷனோ இந்த வண்டியில் இருக்கிற மாதிரி வேறு எந்த வண்டியிலையும் எனக்கு எதுவும் தெரியல, என்னுடைய பர்சனல் ஃபீலுக்கு. அதேமாரி அந்த சீட்லேயும் ஒரு கம்ஃபர்ட் இருக்குது. அதில் வந்து ஆயில் பிரேக், பவர் ஸ்டேரிங் இது ரெண்டு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த வண்டி மாதிரி இந்த மினி டிராக்டர்லேயே இந்த இதில் வந்து எதுவுமே கிடையாது. இந்த ஸ்மூத்னஸ் வந்து எதுவுமே இருக்காது. பிரேக் வந்து கட்டை பிரேக்காக போச்சு. அதனால் பொழுதுனைக்கும் மாற்றி மாற்றி மிதிச்சிங்கன்னா டஸ்ட்டு ஃபார்ம் ஆயிரும், அது பிடிச்சிக்கும். மழை காலத்தில் இல்லைன்னா ஒரு வாரம் 2 வாரம் எடுக்காத வந்துட்டு எடுத்து ஓட்டினீங்கன்னா அந்த டஸ்ட்லாம் ஒரு பக்கமாக போய் அடைச்சிக்கும். பிரேக் அடிச்சிங்கன்னா அப்படியே லாக் ஆகி நின்றுக்கும். அதுதான் இதில் ஒரு மைனஸு. அதேமாதிரி ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் தான், திருப்புறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பொழுதுனைக்கு ஏதாவது ஓரளவு ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டினோம்னா பிரச்சனை இல்லை. ரொம்ப போட்டுட்டு நெம்புனோம்னா தான் முன்னாடி அலைன்மெண்ட் மாதிரி போயிடும். அது ஒன்று தான் அந்த வண்டியில் மைனஸ், மற்றபடிக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு டிராக்டர் வாங்கினது டில்லருக்கு அப்புறம் டில்லர் தான் அப்பா வச்சுருந்தாரு. இந்த டிராக்டர் தான் எடுத்துகிட்டு வந்தார். அதுவும் இந்த டிராக்டரை வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தார். இது எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு எல்லா வண்டின்னு இதெல்லாம் வாங்கி ஓரளவுக்கு லைனானது. இந்த வண்டி இல்லைன்னா அந்த சின்ன டிராக்டர் இல்லைன்னா அந்த பெரிய டிராக்டர் இல்லைன்னு தான் அர்த்தம். அதுதான் உண்மை. சரி ஓகே, இது வேறு வெயில் வேறு மண்டையை பொளக்குது. போய் வண்டியிலையாவது உட்காரலாம். கிளைமேட்டு தான் இருக்கிறதுலையே அல்டிமேட்டாக இருக்குது. சரி ஓகே, ஓட்டிகிட்டு வரட்டும். எப்படி இருந்தாலும் அது மேடு ஏறாது. கவுர் ரோப் கொண்டாந்து வச்சுட்டாங்க. ரோப் இல்லை, கவுரு தான் கொண்டு வந்துக்கிறாங்க. கொண்டாந்து வண்டியில் வச்சுட்டாங்க. ஒன்றா கட்டி இழுக்கலாம், இல்லைன்னா லைட்டாக பம்பரில் முன்னாடி முட்டினோம்னா ஓடிடும். அது வண்டி போஞ்சிருச்சுன்னா அதை எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டி ஓட்டுறதே ஒருத்தர் தான், அப்புறம் யாரை சொல்லி வீடியோ எடுக்கிறது? அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி கிளாம்ப் மாதிரி மாட்டிடலாம் சீக்கிரம். சரி ஓகே, பார்க்கலாம்.